அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. பொதுவாக சனிக்கிழமை அப்படின்னாக்க வெள்ளிக்கிழமை எப்படி பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப உரித்தான நாளோ அதே மாதிரி ஆண் தெய்வங்களில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ரொம்ப உகந்த நாள். புரியுதுங்களா? முக்கியமான விஷயம், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம். ஒவ்வொரு நாளும் நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லது கெட்டது. ஸோ அந்த வகையில் சனிக்கிழமைன்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். முக்கியமாக வீர அனுமனை வழிபாடு செய்ய உகந்த நாள். நிறைய விஷயங்களில் நிறைய பேர் உங்களை வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் காரணமாக நீங்களே குழப்பத்துக்கு ஆளாகி இருக்கீங்க. வீர ஜெய அனுமானை வழிபாடு செய்வதன் காரணமாக இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பொதுவாகவே இவரை வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பலப்படும். பிரிஞ்சே இருக்கீங்க, போயிடுச்சு அவ்வளோதான், டிவோர்ஸ் வாங்குற நிலமையில இருக்க மேடம் அப்படின்னாலையும் சரி அந்த நிலை மாறும். ஒரு சில சகோதரிகள் வந்து கேட்டிருந்தீங்க, வீட்டில் வந்து சண்டை சச்சரவு மேடம், அவர் டிவோர்ஸ் பண்ணுறாரு, என்னை வந்துட்டு விட்டுட்டு போகிறேங்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை நாளில் ராகு கால நேரத்தில், புரியுதுங்களா, ராகு கால நேரத்தில் ஒரு வெற்றிலையில் நல்லா எலுமிச்சம் பழம் அளவுக்கு, எலுமிச்சை கிடையாதுங்க, எலுமிச்சை பழ சைஸுக்கு வெண்ணெய் எடுத்து அந்த வெற்றிலையில் வச்சு அதை கொண்டு போயிட்டு பூசாரிக்கிட்ட கொடுத்து, முக்கியமாக சொல்கிறேங்க, ராகு கால நேரத்தில் கொடுக்கணும். ஒருவேளை உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ரொம்ப தாந்திரிகமான விஷயம், இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எட்டு டு ஒன்பது நேரம், இந்த நேரத்தில் கோயில் வந்து பூட்டியே இருக்குது, பூசாரி இல்லை, ஓகே, அந்த டைமில் இருக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் ஒரு வெற்றிலையில் நான் சொன்ன அதே எலுமிச்சம்பழ அளவு சைஸில் இருக்கக்கூடிய வெண்ணெயை உருட்டி அந்த வெற்றிலையில் வச்சு அதை கொண்டு போயிட்டு அனுமனுடைய கோயிலில் முன்னாடி வச்சுட்டு அந்த ஒரு மணி நேரம், எப்படி எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் நீங்கள் அங்கே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும். காலையிலேருந்து இரவு நேரம் வரைக்கும் எப்படி ஒரு கடையில் வியாபாரம் நடந்துச்சு, வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா என்ன வரவு என்ன செலவுன்னு பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கடவுள்களும் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வரக்கூடிய பக்தர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பார்ப்பாங்களாம். அந்த சமயத்தில் நீங்கள் உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்களை, அச்சோ இந்த நேரத்தில் என்னோடய பிள்ளை வந்து வெளியே உக்காந்துருக்கு, எனக்காக எனக்கு பிடிச்ச ஒன்றை எடுத்துகிட்டு வந்து உக்காந்துருக்கு அப்படின்னு உடனடியாக உங்களோட வேண்டுதல்களை ஃபஸ்ட்டு பரிசீலிப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம ஒரு ஆளை பார்க்குறதுக்கு டெய்லியும் போய்கிட்டே இருக்கோம். ரொம்ப முக்கியமான விஐபி, பார்க்குறதுக்கு நேரமே இல்லை அவருக்கு. ஆனால் அவர் வர நேரம் போகிற நேரம் தெரிஞ்சுட்டு கரெக்டாக அந்த டைமில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா யார் தடுத்தாலும் சரி அவர் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி தான். புரிஞ்சுங்களா? இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நிறைய தடைகள்லேருந்து உங்களுக்கு ஒரு விலக்கு கிடைக்கும், குழப்பங்கள் நீங்கும். நீங்கள் எந்தெந்த விஷயத்தை வந்து வேண்டி அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். புரிஞ்சுங்களா? இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப தாந்திரிகமான பரிகாரம் இது. ஓகேங்களா? பெருசாக நீங்கள் எந்த செலவும் செய்ய வேணாம். சிம்பிளான வழியில் ஆன்மீகத்து மூலியமாகவே உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு. முக்கியமாக ஒரு சிஸ்டர் சொன்னீங்க, கணவர்கிட்ட வந்து சண்டை சச்சரவு இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும். முடிஞ்சதுன்னா அவரையும் அழைத்து கொண்டு போவது சிறப்பு. அவருக்கு புரிய வைங்க. முக்கியமாக மனசு விட்டு பேசுங்க. அவர் பேசுகிறாரு, கொஞ்சம் அதிகமாக பேசினாரும் அவர்கிட்ட ஒரு தாழ்ந்து நிற்பார் இல்லை, மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட மீன் பண்ணி வந்து சண்டை சச்சரவு பண்ணுறாரு அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு அவருக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்த செஞ்சு அவரை கொஞ்சம் அமைதிப்படுத்தி நீங்கள் மனசு விட்டு பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பலப்படும், ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும். உங்களுக்காக நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். நம்மளுடைய நோக்கம் எல்லா வீடுகளையும் சகல சௌபாகியங்களும் கிடைத்து ஆரோக்கியத்தோடையும் நல்ல செல்வாக்கோடையும் புகழோடையும் வாழணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். உலகமே நல்லா இருக்கணும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உலகங்களுக்கும் நான் இதையே கோரிக்கையாக வைக்கிறேன். கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது உலகத்துடைய நன்மைக்காக வேண்டுங்க. நிச்சயமாக உங்களுடைய அந்த உன்னதமான வேண்டுதலுக்கு கடவுள் உங்களை சூப்பராக வச்சுப்பார். நம்ம நல்லா இருக்கணுன்ற தாண்டி ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி இருக்கவங்களை நல்லபடியாக வச்சுப்போம். ஓகேங்களா? சிம்ம ராசி பொதுவாகவே அந்த குணம் கொண்டவங்க தான். இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்க கடவுள்கிட்டையும் அந்த வேண்டுதலை கொண்டு போங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ வீர ஜெய அனுமானே போற்றி போற்றி. முடிஞ்சா அனுமருடைய நாமத்தை சொல்லுங்க. இல்லை அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம். எப்படிங்க? ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு அப்படியே வசியப்படுவார் நம்மளுடைய அனுமர். முக்கியமாக அவர் வந்து தீராத காதல் வச்சுருக்காருங்க. நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் வந்து பார்த்தோன்னாக்க நம்மளுடைய ராமபிரான் மேலே.
அவர்கிட்ட நீங்கள் வந்து வழிபாடை வைப்பது ஸ்ரீராமருடைய நாமத்தை சொல்லி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தரத்தில் சொல்லிட்டீங்களா? க முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஜெய் ஸ்ரீராம்னு மூன்று முறை பதிவிடுங்க. மூன்று அப்படிங்கிறது வந்து பார்த்தினாக்கா நிறைய விஷயங்களுக்கு பொருத்தமானது. அதை விரிவாக சொன்னாக்கா நிறைய லென்த்து போயிடுங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறப்போ கொஞ்சம் தெளிவாகவும் விரிவாகவும் சொல்லணும்னு தான் நம்ம பேசி பழகிட்டோம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச கற்றுக்கிறேன். ஸோ அந்த வகையில் நம்முடைய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் தம்பதிகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். இப்போ தான் நான் சொன்னேன், உங்களுடைய வேண்டுதல்களால் குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமைகள் ஏற்படும் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இந்த நாளில் தம்பதிகளுக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். இத்தனை நாட்களாக தடைப்பட்டிருந்த வரவுகள் கிடைக்கப்பெறும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. தப்பு தான்பா நான் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி. அப்போது கணவன் அப்படின்னா அவரும் உங்களை நிச்சயமாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சேருவார். எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகள் இந்த நாளில் நடைபெறுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் மேம்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுதுங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாங்க, இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றியை தரக்கூடிய நாள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை இந்த நாளில் எளிதில் முறியடிச்சிருவீங்க. அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா போடுற பால்லாம் நோ பாலாவே போகுது அப்படின்ற அளவுக்கு. என்ன வேணால் பண்ணட்டும், எவ்வளோ வேணால் ட்ரை பண்ணுங்க, உங்களை வந்து அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுடைய எண்ணம் அவங்களையே கெடுக்கும். உங்களுடைய எதிரிகள் ஒன்று உங்ககிட்ட நண்பராகணும், இல்லை விலகி ஓடணும். விலகி ஓடிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன், ராமபிரானின் தீவிர பக்தரான அனுமரை வழிபாடு செய்ய உகந்த நாள், அவரை வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அவருடைய வழிபாடுடன் சேர்த்து சிவபெருமானையும் வழிபடுவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக அமையுங்க. புரியுதுங்களா?
இன்னும் சில விஷயங்களை பேசுவோமா? இத்தனை நாட்களாக தாமதமாக கிடந்த காரியங்கள், நான் மேடம் இந்த வேலை நடக்கவே மாட்டேங்குது, ஜவ்வு மாதிரி இழுக்குது, நானும் எவ்வளோதான் ட்ரை பண்ணுறது அப்படின்னு நினச்ச விஷயம், அட போங்க மேடம் அந்த வேலை நடக்கவே மாட்டேங்குது, நானும் எத்தனை முறை தான் முயற்சி பண்ணுறது அப்படின்னு சொல்ல விஷயம், அந்த செயல்கள் எல்லாமே ஜெட்டு வேகத்தில் நடத்திடுவீங்க. இன்னும் சிலருக்கு புதுசாக வீடு கட்டுவீங்க, புதிய வீட்டுக்கு குடிபுகுவீங்க, பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க. இப்படி நிறைய முன்னேற்றமான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அடுத்த கான்ட்ராக்ட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல லாபம் பார்ப்பீங்க இந்த நாளில். வங்கியில் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் நிச்சயமாக அது கையெழுத்தாகும், லோன் கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறீங்க, நடைபாதை வியாபாரிகள், சின்னதாக பொட்டி கடை வச்சுருக்கேன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்கும். கட்டிட தொழிலாளர்களுக்கு கடின வேலையால் அதிக லாபம் காண்பீங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஊதியம் கிடைக்கும். புதுசாகவும் தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அமைப்பு இந்த நாளில் சிம்ம ராசிக்கு இருக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் தான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப அமோகமான நாள். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை வழியால் நிறைய நன்மைகளை இந்த நாளில் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறும். ஓகேங்களா? அடுத்ததாக இந்த நாளில் உங்கள் மனசு முழுக்க இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக உங்களுடைய ஆன்மீக வழிபாடு இருக்கும். நல்ல ஒரு தெளிவு இருக்கும். கொஞ்சமாக குழப்புறாங்க, கொஞ்சமாக நம்ம குழம்பி போகிறோம், என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கே தெரியல மேடம். சூப்பராக சமைப்பேன், இப்போ வந்து அதை சமைக்கிறதுக்கும் ஈடுபாடு வர மாட்டேது. நல்லா வீட்டில் எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு செய்வேன், இப்போ எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. நிறைய விஷயங்களில் சிக்கிக்கிட்ட மாதிரி ஒரு தோணுது மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த நாளில் ஒரே மாத்திரை போட்டால் எல்லா பிரச்சனையும் தீரணும் மேடம் அப்படிங்கிற மாதிரி இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறம். இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. முடிஞ்சால் கைக்குட்டையாவது பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கருத்து வேறுபாடுகள், அதாவது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். இன்னும் ஒரே வரியில சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் சந்திப்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்.
இத்தனை நாட்களாக தடைப்பட்டிருந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய விஷயத்த கூட இந்த நாளில் அசால்ட்டாக செஞ்சு முடித்து சாதனையாளராக திகழ்வீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பணியில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஆதாயமான நாள். ஆக மொத்தத்தில் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் நிறைய நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மேலும் சொல்லணுனாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகளை கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. புரிஞ்சுதுங்களா? கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரே வரியில் சொல்லணுன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் வரவுகள் கிடைக்கும். அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அது பெருசாக நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ண வேண்டாம். மேலும் இந்த நாளில் சிலருக்கு மனசில் குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகமும் பூரமும் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. உத்திரம் மட்டும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக நடந்துக்கோங்க. இது எல்லாமே சரி செய்யணும் அப்படின்னா பொதுவாகவே சிம்ம ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நாளில் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். குழந்தை பாக்கியம், திருமணம் கைகூடலை, தொழிலில் நஷ்டம், சகல விஷயங்களுக்கும் இவருடைய ஒருத்தருடைய வழிபாடு ஜெயமாக நடக்கும். இவர் எல்லாத்துக்குமே பொறுப்பான ஒரு கடவுளுங்க. சரிங்களா? ஸோ கலியுகத்தில் நம்ம எவ்வளோ உழைச்சாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளோ நம்ம நல்லவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகள் நம்ம தலையில தான் வந்து விடியும். இதுக்கெல்லாம் தீர்வு ஒரே விஷயம்தான். யாரையும் நம்பி போக வேணாம், கடவுளை நம்புங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரிய நாளாக தான் இருக்குது. அந்தந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு உங்களுக்கு உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் வருவோம். சார் இந்த பக்கம் வேணாங்க சார், மேடம் இந்த பக்கம் வேணாம் மேடம், அப்பா இந்த பக்கம் வேணாம், அம்மா இந்த பக்கம் வேணாம், தங்கச்சி அண்ணா இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கைகளெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரு நல்ல வழி நடத்தக்கூடிய ஒரு உறவாக எப்போவுமே, அதுவும் அன்பு உறவாக உங்கள் கூடவே நாங்கள் பயணிக்கிறோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்குங்க. சரிங்களா? ஜெய் ஸ்ரீராம். இவருடைய நாமத்தை சொல்லும் போதே உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லாம் தூரம் ஓடிட்டு பாசிட்டிவ் தாட்ஸ் வரணும். புரியுதுங்களா? உண்மையான பக்தியோட கடவுளை வழிபாடு செய்யுங்க, நம்பிக்கை வைங்க. முதல்ல உங்களால் முடியும் அப்படிங்கிறத தாண்டி கடவுளால் முடியுங்க. உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய சக்தி கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆன்மீகம் எளிமை, ஆன்மீகத்தின் வழி நடப்போம். ஆயுள் முழுக்க ஆண்டவனின் அருளால் வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜெய ஜெய ராமா ஜெய ராமா, ஜெயம் கொடு எனக்கு ரகுராமா. ஜெய ஜெய ராமா ஜெய ராமா, ஜெயம் கொடு எனக்கு ரகுராமா. ஜகத்தினில் நானும் ஜெயித்திடவே அகத்தினில் எனக்கு திறன் தருவாய். ஜகத்தினில் நானும் ஜெயித்திடவே அகத்தினில் எனக்கு திறன் தருவாய். ஜெய ஜெய ராமா ஜெய ராமா, ஜெயம் கொடு எனக்கு ரகுராமா. ஜெய் ஸ்ரீராம்.